கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. உன் தேவனோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள். அந்த வில் மேகத்தில் தோன்றும். அப்பொழுது எல்லா மாம்ச ஜீவன்களையும் அழிக்க இனி ஜலமானது பிரளயமாய் பெருகாத படிக்கு என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன். ஆதியாகமம் ஒன்பது பதினாலு பதினைந்து. ஒருவரது கடந்த காலத்தின் எல்லா பாவங்களையும் தேவன் மன்னித்து விட்டார் என்பதற்கு வானவில் ஒரு அடையாளமாய் இருக்கிறது. உங்களுடைய தோல்விகளுக்காகவும் பாவங்களுக்காகவும் நீங்கள் மெய்யாக மனஸ்தாபப்பட்ட பின்னர் நீங்கள் தேவனோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ள வேண்டும். ஏனெனில் தேவன் உங்களை மன்னித்து நீங்கள் அறிக்கை செய்த பாவங்களை எல்லாம் தம்முடைய முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டார் என்ற உறுதியான நிச்சயமுடையவர்களாய் நீங்கள் இருக்கக்கூடும். ஆயினும் நீங்கள் தேவனோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ளாவிடில் நீங்கள் மனந்திரும்பிய பின் அதிக தாமதமின்றியே அதே தோல்விகளை மறுபடியும் சந்திப்பீர்கள். அநேகர் தாங்கள் செய்த பாவங்களை குறித்து மனஸ்தாபப்படுகிறார்கள். எனினும் அவர்கள் கர்த்தர் அவற்றை மன்னித்து விட்டார் என்றும் தங்களுக்கு முன்பாக ஜெயம் உள்ளது என்றும் விசுவாசிப்பதில்லை. எனவே அவர்கள் கர்த்தரோடு ஒரு உடன்படிக்கைக்குள் பிரவேசிப்பது இல்லை. இன்று கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தரோடு ஒரு புதிய உடன்படிக்கைக்குள் பிரவேசியுங்கள். உங்களுடைய கடந்த கால தோல்விகள், தவறுகள் அனைத்தையும் பிசாசானவன் உங்களுக்கு முன்பாக திரும்ப திரும்ப கொண்டு வர அவனுக்கு இடம் கொடாதிருங்கள். ஜெயம் உங்களுடையது என்பது மிகவும் நிச்சயமானது. தேவனோடு நீங்கள் செய்திருக்கும் உடன்படிக்கையை உங்களுக்கு முன்பாக வைத்து கொண்டு ஜெயத்திலிருந்து ஜெயத்துக்கு கடந்து செல்லுங்கள். வானவில் ஒரு வளைவை போல காணப்படுகிறது. நீங்கள் இந்த வளைவின் கீழ், அதாவது உடன்படிக்கையின் கீழ் இருப்பீர்கள் என்றால் அதே உடன்படிக்கை அல்லது வளைவானது சாத்தானுடைய எல்லா தந்திரங்களுக்கும் நீங்கலாக உங்களை மறைத்து பாதுகாத்து கொள்ளும். ஆகவே அருமையான தேவ பிள்ளையே, நாம் தேவனோடு செய்த உடன்படிக்கையை முறித்து போடும்போது பாதுகாப்பு அற்ற நிலையில் இருக்கிறோம் என்பதையும், நாம் பிசாசின் தாக்குதல்களுக்கு நீங்கலாக்க மறைக்கப்படாமல் அவை அனைத்திற்கும் இரையாக கூடியவர்களாய் இருக்கிறோம் என்பதையும் நினைவிற்கொள்வாயாக.
அவர்கள் என் உடன்படிக்கையை மீறினபடியால் கர்த்தருடைய வீட்டின் மேல் சத்துரு கழுகை போல் பறந்து வருகிறான். ஆமேன்.